சடங்குகள் சம்பிரதாயத்தின்படி வாழ்ந்தவர்கள் அதிக நாள் உயிர் வாழ்ந்ததில்லை. தந்தை பெரியாரும் முத்தமிழறிஞர் கலைஞரும் கடவுள் இல்லை என்று மனப்பூர்வமாக நம்பினதனால் நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். வாழ்ந்த தான் வாழுகிற காலத்தை முழுக்க மனித குலத்திற்காக தன் முழு ஆற்றலையும் பயன்படுத்தினார். ஒருவனுக்கு அச்சம் எங்கிருந்து வரும் என்றால் அவன் இறைவன் நம்மை சோதித்து விடுவான், தண்டித்து விடுவான், நம்மை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று கருதி அனுதினமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒருவன் அச்சத்திலேயே வாழ்கிறான் என்றால் அந்த உடல் எப்படி சீராக இருக்கும்? அந்த உடல் எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? அவனிடத்தில் எங்கிருந்து அறிவு சுரக்கும்? சுரக்கவே சுரக்காது. நம்ம எல்லாம் ரிசர்வேஷனில் தான் எல்லாரும் வந்திருக்கோம். எல்லாரும் படிச்சு இன்னைக்கு வேலை வருதுல்ல. அந்த இடஒதுக்கீட்டால் ஒருவன் அரசு பணியாளர் உடனே அவன் எங்கே போவான் தெரியுங்களா? பெரியார் மையத்துக்கு வர்றான். இல்லை நம்ம அம்பேத்கர் ஐயாவோட இதில் எங்கே நம்ம திருமாவோட அந்த நம்ம நம்ம சிறுத்தைகளுடைய அலுவலகத்துக்கு வர்றான். நேராக கோயிலுக்கு போய் குடும்பத்தோட மிகப்பெரிய அர்ச்சனை பண்ணுறான். இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களில் ஒரே ஒரு எம்எல்ஏ பகுத்தறிவாளர்னு நீங்கள் அடையாளம் காட்ட முடியுமா? மிகப்பெரிய நீங்கள் மடாதிபதிகளை விட மோசமா உடம்பெல்லாம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ தாயத்து கயிறு. இந்த சட்டமன்றத்தை தமிழ்நாட்டை ஆளுது. ஆனாலும் தமிழ்நாட்டை வடிவமைத்தவர் நம்ம தந்தை பெரியார். இது எவ்வளவு பெரிய அவமானம்! இதை விட கொடுமை உலகத்தில் எங்கேயாவது இருக்கா? தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு அரசியல் கட்சி தலைவரும் சாதி சங்க தலைவரும் எங்கிருந்து வர்றான்? ஆர்எஸ்எஸ் ஆல் பயிற்றுவிக்கப்பட்டு இப்போ நமக்கு சாதி தலைவராக வர்றாங்கல்ல. குறிப்பாக நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காரு, தடா பெரியசாமி வரைக்கும் எங்கே போகிறாங்க எல்லாரும்? எல்லாம் நாக்பூருக்கு போய் நம்மை ஒழிக்க வர்றாரு. தலைப்பு வலிமையானது, கூர்மையானது. மானுட சமூகத்திற்கு அறிவை மூளையிலேயே சிதைத்துவிட்டு இயற்கைக்கு புறம்பாக மூட கருத்துக்களை உலகத்தில் ஒரு உயிர் உள்வாங்கிக் கொள்ளும் அல்லது அதே மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செயற்கையாக மூட கருத்துக்களை பரப்ப முடியும் என்றால் அதுதான் ஆரிய கோட்பாடு, அதுதான் ஆரியத்தினுடைய குலத்தொழில். தந்தை பெரியார் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்த அந்த மூட கருத்துக்களை, சடங்குகளை, சம்பிரதாயங்களை எல்லாம் தகர்த்துவிட்டு மனிதனுக்கு அறிவை ஊட்டிய மகத்தான அறிவுலக மேதை, சமூக விஞ்ஞானி தந்தை பெரியார். அதான் தந்தை பெரியார். தலைப்பு மிகச் சிறப்பானதுதான். ஆனாலும் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இந்தியாவில் இந்தியாவில் இப்பொழுது தந்தை பெரியாரினுடைய இந்த கருத்து வலிமை பெற்றிருக்கிறதா? இல்லை, வலிமை அடையவில்லை. அது துறையிலெல்லாம் துறைதோறும் இந்த கருத்து வலிமை பெற்று மக்கள் சமூகம் அறிவு வெளிச்சத்தை பெற்றிருக்கிறதா? இல்லை.
மாறாக இத்தனை ஆண்டு காலம் இல்லாத மூட கருத்துக்களை இந்த சமூகம் உள்வாங்கி அது மீண்டும் ஆதிவாசிகளைப் போல, காட்டுவாசிகளைப் போல, கற்கால மனிதனை விட ஒரு தாழ்வான நிலைக்கு இந்த சமூகம் வேகமாக தள்ளப்படுகிறது. மூட கருத்துக்களால், இறைவனின் பெயரால், சடங்குகளின் பெயரால், சம்பிரதாயத்தின் பெயரால், மதத்தின் பெயரால், இறைவனின் பெயரால் நாம் எல்லாம் மூடர்களாக இந்த சமூகம் முனை மழுங்கி ஒரு மந்தையைப் போல இந்த சமூகம் வழிநடத்தப்படுகிறதா? ஆம், வழிநடத்தப்படுகிறது. ஆனாலும் நம்முடைய இயக்கம் நூறாண்டுகள் சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து நூறாண்டுகள் கடந்த பிறகும் கூட இன்னும் நம்மால் இந்த அடிமை சங்கிலியிலிருந்து, மூட சகதியிலிருந்து மீள முடியவில்லை. ஆம், மீள முடியவில்லை. மனிதனுடைய எல்லா துன்பத்திற்கும் எது காரணம்? இறைவன், கடவுள். மனிதனுடைய எல்லா துன்பத்திற்கும் சடங்கு, சம்பிரதாயம், சாதி, எல்லா வகையான மோதல்களுக்கும் இறைவனே துன்பத்திற்கு முழு முதற் காரணமாக இருக்கிறான். ஆகவேதான் தந்தை பெரியார் மனிதனுடைய எல்லா துன்பத்திற்கும் எது காரணமாக இருக்கிறதோ அந்த இறையை அல்லது அந்த கடவுளை அல்லது எல்லா ஆற்றலையும் வைத்துக்கொண்டு மனிதனை துன்பத்துக்கு ஆளாக்குகிற கடவுளை இல்லை என்று சொன்னார். அதுதான் இப்போ நம்ம வந்து அதை அதை உள்வாங்கினாலே மனிதனுக்கு அச்சம் போயிடும். ஒரு பகுத்தறிவாளனாக ஒருவன் பண்பட்டு விட்டால் அவன் உள்ளத்தில் சர்வாதிகாரம் இருக்காது, பேராசை இருக்காது, சாதி உணர்வு இருக்காது, மத உணர்வு இருக்காது, மொழி உணர்வு இருக்காது. எல்லா உணர்வுகளுக்கும் மேலாக அவன் மிகச்சிறந்த மனிதனாக பரிணமிக்க வேண்டும் என்றால் அவன் முதலில் பெற வேண்டியது பகுத்தறிவு. அதுதான் தந்தை பெரியார். உலகத்தில் எல்லா கோட்பாடுகளுக்கும் அரசுகள் இருக்கிறது, தலைவர்கள் இருக்கிறார்கள், தத்துவம் இருக்கிறது. உலகத்தில் ஒரு நாடு கூட பகுத்தறிவு நாடு என்று ஒன்று இல்லை. அந்த நாட்டு மக்கள் எல்லாம் பகுத்தறிவாளர்கள் என்று ஒருவர் ஒரு நாடு உலகத்தில் இல்லவே இல்லை. நான் உலகத்திலேயே இந்த தாய் திருநாடு நம்முடைய தமிழ்நாட்டை தான் தந்தை பெரியார் பிறந்ததனால் இந்த நாடு ஒரு பகுத்தறிவு நாடாக, பகுத்தறிவு அரசால் ஆளப்படுகிற மூட கருத்துக்களோ சமயங்களால், கடவுளால், சம்பிரதாயங்களால் இந்த மக்கள் துன்பப்பட்டு துயரப்பட்டு சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த சுமந்து வந்த எல்லா வகையான துன்பத்திலிருந்து இவன் மீள்வான் என்று நாம் கருதினோம். ஆனால் அவன் மீளவில்லை. மீள்வதற்கு நாம் முயன்ற பொழுதும் தடுக்கப்படுகிறோம். இப்ப கூட எல்லா தலைவர்களும் சொன்னாங்க, ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை அல்லது ஒரு குறிப்பிட்ட அந்த இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரை பற்றி வலிமையாக ஆழமாக இங்கு பேசப்பட்டது. அது ஒரு தற்காலிகமான, அது இந்த இயக்கத்தினுடைய இந்த இயக்கத்தினுடைய தத்துவ தத்துவ தியாகத்துக்கு. இப்போ இந்த தியாக நம்ம ஐயா குளத்தூர் நம்முடைய ராமகிருஷ்ணன் ஐயா மாதிரி, நம்ம இனமான பேராசிரியர் மாதிரி களத்தில் இந்த சமூகத்தை பக்குவப்படுத்துவதற்கு தேடி தேடி அலைந்தாலும் இன்னொரு தலைவனை நம்ம பார்க்க முடியாது. குடும்பத்தை இழந்து, சொத்தை இழந்து, சுகத்தை இழந்து, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக, வார்டு கிளை செயலாளராக, உறுப்பினராக கூட வர வேண்டும் என்று ஆசைப்படாமல், தான் நடத்துகிற மாநாட்டிலேயே மையத்தில் அமராமல், இதுதான் ஒரு பகுத்தறிவாளர். நீங்கள் ஒரு சாமியார் மடாதிபதி கூட இவ்வளவு அமைதியாக இருக்க முடியாது. ஆனால் முற்றும் துறந்த முனிவன், ஏன்னா அவன் அவனுக்கு புகழ் தேவைப்படுது, அவன் மையத்தில் தான் இருப்பான். அவன் உயர்ந்த சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்று ஆசைப்படுவான். அடிகள் எவ்வளவு பெரிய மகான்கள், பெரிய துறவிகள் கூட, மடாதிபதிகள்லாம். ஆனால் ஒரு பகுத்தறிவாளனால தான் அப்படி இயல்பாக இருக்க முடியும், ஆரோக்கியமாக இருக்கும். இறைவனை நம்புகிறவர்கள் அதிக நாட்கள் வாழ்ந்ததாக வரலாறு கிடையாது. சடங்குகள் சம்பிரதாயத்தின்படி வாழ்ந்தவர்கள் அதிக நாள் உயிர் வாழ்ந்ததில்லை. தந்தை பெரியாரும் முத்தமிழறிஞர் கலைஞரும் கடவுள் இல்லை என்று மனப்பூர்வமாக நம்பினதனால் நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். வாழ்ந்த தான் வாழுகிற காலத்தை முழுக்க மனித குலத்திற்காக தன் முழு ஆற்றலையும் பயன்படுத்தினார். அவர் சொத்து சேர்க்கவில்லை. எல்லாரும் சொத்து சேர்த்ததா சொல்லுவாங்க, அவர்கள் சொத்து சேர்க்கவில்லை. அறிவை விதைத்து மனித சமூகத்திற்கு வழிகாட்டியாக இருந்த மகத்தான மா மனிதர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தார். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆலயங்களிலேயே தொழுது கொண்டு இறைவனிலேயே வழிபட்டு வந்த போப்பாண்டவர் வரைக்கும் யாராலையும் நீண்ட காலம் வாழவே முடியல. முடியாது, முடியாது, முடியாது. ஒருவனுக்கு அச்சம் எங்கிருந்து வரும் என்றால், அவன் இறைவன் நம்மை சோதித்து விடுவான், தண்டித்து விடுவான், நம்மை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று கருதி அனுதினமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒருவன் அச்சத்திலேயே வாழ்கிறான் என்றால் அந்த உடல் எப்படி சீரா இருக்கும்? அந்த உடல் எப்படி ஆரோக்கியமா இருக்கும்? அவனிடத்தில் எங்கிருந்து அறிவு சுரக்கும்? சுரக்கவே சுரக்காது. இப்ப இப்ப எல்லாரும் அண்ணல் அம்பேத்கரால், தந்தை பெரியாரால் இந்த சமூகம் தலை நிமிர்ந்து விட்டது நம்ம எல்லாரும் சொன்னோம்ல. இந்த சமூகம் தலை நிமிர்ந்தது. நாம் எல்லாரும் வறுமையிலிருந்து அறியாமையிலிருந்து மீண்டுட்டோம். இந்த அறியாமையிலிருந்து வறுமையிலிருந்து மீண்ட இந்த சமூகத்திலிருந்து ஒருவர், நான் தந்தை பெரியாரால், திராவிடர் கழகத்தால், சுயமரியாதை இயக்கத்தால், திராவிட மாடல் அரசால், தத்துவத்தால், கொள்கையால், அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவருடைய தத்துவத்தால், துன்ப கொள்கையால், ஐயா பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலைக்காக உலக பாட்டாளிகளின் விடுதலைக்கு தத்துவத்தை தந்த காரல் மார்க்சால் நான் விடுதலை பெற்றேன் என்று ஒற்றை மனிதன் உலகத்தில் சொல்றானா? சொல்ல மாட்டான். அவன் இந்த தத்துவத்தால் விடுதலை பெற்று வலிமையான பிறகு நான் இறைவனால் இந்த அந்தஸ்துக்கு உயர்ந்தேன் என்று ஒவ்வொருவரும் கருதுறானே, இந்த கொடுமை யாருக்கு தெரியும்? நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த இசையில உலகத்திலேயே புலமை பெற்ற ஐயா இசைஞானி இளையராஜா இப்ப நம்ம இருக்காரா?
பாட்டாளி தளத்தில், பொது உடைமை தளத்தில் பாடல்களை இசைத்து நாடி நரம்புகளெல்லாம் மனிதனுக்கு சுயமரியாதை இயக்கத்தையும் வர்க்க விடுதலைக்காக களத்தில் பாடியவர்கள் மிகப்பெரிய புகழும் செல்வமும் வந்த பிறகு மோடியின் நாக்பூரினுடைய படங்களை வைத்துக் கொண்டு நம்மையே கடுமையாக தாக்குகிற சூழல் எத்தனை கொடுமை அது. ஒட்டுமொத்த திரையுலகத்தில் இருக்கிற நடிகர்களும் ஒரே ஒரு அதிசய மனிதர் சத்யராஜை தவிர தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நடிகர்கள் யாராவது நான் தந்தை பெரியாரால் இந்த தமிழ் மண்ணில் நான் வலிமை பெற்றேன் சொன்னாங்களா? மிகப்பெரிய கவிஞன் பாரதி பற்றி எல்லாம் சொன்னாங்க. அந்த பாரதி கூட சொல்லுகிறார், சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் ஏன் படைத்தாய். கடவுள் இருக்காருன்னு சொல்றார். ஆனா அவர் பெரிய அறிவாளின்னு நம்ம எல்லாரும் பள்ளிக்கூடத்தில் அந்த போட்டோ வச்சிருக்கோம். அது உண்மையா? இல்லையே. பிழையான மூட கருத்தை வேப்பமர உச்சியிலே பேயொன்று இருக்குதுன்னு விளையாட்டா சொல்லி மூளையில கிள்ளி வைப்பான்னு சொன்ன பாரதி, நான் அறிவுடன் பிறந்தது என்னை படைத்தது சிவசக்தின்னு சொல்றாரு. அப்ப நீ என்ன அறிவு இந்த குழந்தைக்கு ஊட்டுற பாரதி? அப்போ பாரதி கூட அடிப்படையில் அடிப்படையில் குழந்தைகளுக்கு மூட கருத்துக்களை சொல்றார். இந்த எல்லா துறையிலும் இப்ப நீதிபதி இருக்காரு, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, முதலமைச்சர், பிரதமர், ஜனாதிபதி. யாராவது நான் இந்த தளத்தில் தந்தை பெரியாரால் பகுத்தறிவு கருத்துக்களால் நான் வலிமை பெற்றேன், ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு எல்லா துறையிலும் வலிமை பெற்று ஒருவன் புகழ் வந்த பிறகு, ஒருவனுக்கு செல்வம் வந்த பிறகு அவன் இறைவனால் நான் கோயிலுக்கு போய் நேர்த்தி கடன் செலுத்தியதுனால வேண்டிக் கொண்டதுனால இந்த உயரத்துக்கு வந்தேன்னு சொல்றாங்கல்ல, இதை விட அவமானம் இந்த உழைப்பு நம்ம யார் எங்க எப்படி இதை சரிப்படுத்துவீங்க? இப்போ நம்ம குழந்தைகள்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு விஏஓ, கிராம நிர்வாக அலுவலர், அரசு ஒரு பணியாளர் எடுத்த உடனே நம்ம எல்லாம் ரிசர்வேஷனில் தான் எல்லாரும் வந்திருக்கோம். எல்லாரும் படிச்சு இன்னைக்கு வேலை வருதுல்ல. அந்த இடஒதுக்கீட்டால் ஒருவன் அரசு பணியாளர் உடனே அவன் எங்கே போவான் தெரியுங்களா? பெரியார் மையத்துக்கு வர்றான், இல்லை நம்ம அம்பேத்கர் ஐயாவோட இதில் எங்கே நம்ம திருமாவோட அந்த நம்ம நம்ம சிறுத்தைகளுடைய அலுவலகத்துக்கு வர்றான். நேராக கோயிலுக்கு போய் குடும்பத்தோட மிகப்பெரிய அர்ச்சனை பண்ணுறான். அது இறைவனால் கிடைச்சதுன்னு சொல்கிறான்ல, அது எதுக்கு நம்ம எல்லாம் அலுவலகம் வச்சிருக்கணுங்கிற நான். எதுக்கு இந்த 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 கூட்டம், எத்தனை பொதுக்கூட்டம் போட்டுருப்போம், நம்ம நாடு வளர்ந்துருக்கா? சட்டமன்ற தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டமன்றத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களில் ஒரே ஒரு எம்எல்ஏ பகுத்தறிவாளர்னு நீங்கள் அடையாளம் காட்ட முடியுமா? மிகப்பெரிய நீங்கள் மடாதிபதிகளை விட மோசமா, உடம்பெல்லாம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ தாயத்து கயிறு. இந்த சட்டமன்றத்தை தமிழ்நாட்டை ஆளுது. ஆனாலும் தமிழ்நாட்டை வடிவமைத்தவர் நம்ம தந்தை பெரியார். இது எவ்வளவு பெரிய அவமானம்! இதை விட கொடுமை உலகத்தில் எங்கேயாவது இருக்கா? ஐயோ, இவைகளெல்லாம் தடுத்து நம்ம யாரும் மாற்றணும். நம்ம மாற்றலைன்னா நம்ம நம்ம வேற யார் இந்த சமூகத்தை? இப்போ நான் இப்போ இன்னைக்கு கூட மோடி வந்துட்டு போறாரு.
தமிழ்நாட்டில் ஜனநாயக இப்போ நம்ம இந்த சமூக விடுதலை விடுங்க, அரசியல் விடுதலை முடக்கப்பட்டு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம யார் அடிமையாக வைத்திருந்தானோ அவனுடைய கரங்களிலே தான் இந்த தேசம் சிக்குண்டு அடிமை சங்கிலி ஒவ்வொரு மனிதனிலும் பின்னி பிணைக்கப்பட்டு நாம் மீண்டும் அடிமையாக போகிற அபாயம் அச்சுறுத்தல் இருக்கு. அந்த அச்சுறுத்தலிருந்து நாம் மீள்வதற்கு இந்தியாவிலேயே சிறுத்தைகளைப் போல இயக்கங்களும் தலைவர்களும் தோன்ற வேண்டும். இப்போ எல்லா சாதி தலைவர் இருக்காங்கல்ல, இப்போ நான் இப்போ இசை விஞ்ஞானி, நடிகர்கள், நீதிபதி எல்லாரும் பாஜக ஆர்எஸ்எஸ்ஸாக மாறிட்டான். மடாதிபதிகள் பூரா சைவ மடத்தின் மடாதிபதிகள் ஓம் காளி ஜெய் காளி ஜெய் பாரத மாதாக்கு ஜெய் மோடிக்கு ஜெயங்கிறான்னா இந்த நாட்டை யார் காப்பாற்ற முடியும்? இல்லை சாதி தலைவர் சொல்கிறாங்கல்ல, தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு அரசியல் கட்சி தலைவரும் சாதி சங்க தலைவர் எங்கிருந்து வர்றான்? ஆர்எஸ்எஸ் ஆல் பயிற்றுவிக்கப்பட்டு இப்போ நமக்கு சாதி தலைவராக வர்றாங்கல்ல. குறிப்பாக நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காரு, தடா பெரியசாமி வரைக்கும் எங்கே போகிறாங்க எல்லாரும்? எல்லாம் நாக்பூருக்கு போய் நம்மை ஒழிக்க வர்றாரு. ஆகவே இன்றைக்கு நல்ல வேளை திராவிடர் கழகத்துக்குள்ளே தான் இன்னும் ஆர்எஸ்எஸ்காரர் வரல, வேற எல்லா இடத்துலையும் ஊடுருவிட்டேன். அப்படியெல்லாம் இந்த ஆரிய கோ அடிவரடிகளுக்கும் நம்முடைய தந்தை பெரியாரினுடைய இந்த கருத்துக்களின் மூலமாக தொடர்ந்து களத்தில் கூர்மையாக களத்தில் நின்று போராடுகிற தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய மாநாடு நான் அறிந்த வகையில் தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் தலைநகர் சென்னையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அரங்கம் நிறைந்து மதியத்திலிருந்து இப்பொழுது இரவு வரை ஒரு அரங்கம் நிறைந்து இவ்வளவு எழுச்சியோடு இந்த கருத்துக்களை தத்துவத்தை தாங்கி நின்று ஒரு மாநாடு நடைபெறுகிறது என்றால் அது தந்தை பெரியார் திராவிடர் நடத்துகிற இந்த மாநாடு தான். ஆகவே இந்த மாநாடு பட்டி தொட்டி எல்லாம் பரப்பப்பட்டு நம்முடைய குடும்பங்களுக்குள்ளேயே இந்த கருத்துக்களை ஊடுருவ செய்து தாய் தமிழ் மண்ணை அடிமை நிலையிலிருந்து மூட சடங்கு சம்பிரதாயங்களிலிருந்து மீட்டு சாதியும் மதமும் இல்லாத பகுத்தறிவு மண்ணாக இந்த மண்ணை மாற்றுவதற்கு என் ஆருயிர் உறவுகளை உறுதியேற்போம். வாழ்க தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்துக்கள். நன்றி, வணக்கம்.